Hi guys, I'm Rajkumar, I'm freelancer. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் wedding flex banner P S D files வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பேனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல தான் இருக்கும், சரிங்களா? தென் உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த P S D files வந்து தேவைப்படுது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட வெப்சைட் லிங்க் தான். நம்மளோட வெப்சைட் நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Kumaran network dot com, ஓகேங்களா? அஃபிஷியல் வெப்சைட் இதுதான் நண்பா. கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய டேரக்ட் லிங்க் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பேஜுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்துடுவீங்க. பேஜோடைய சென்டர்லேயே உங்களுக்கு இந்த P S D files download பண்ணுறதுக்காக download button and Telegram button, ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ டவுன்லோட் பட்டன் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபைல்ன்றது ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram சேனலில் வந்து எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும், ஓகேங்களா, இது போல் எந்த ஃப்ளெக்ஸ் டிசைன்ஸோடைய மாடல் நம்ம கொடுத்தாலுமே அதனுடைய ஒரு காப்பி ஃபோட்டோ, ஜிபைல், P S D மூணுமே நம்ம Telegram சேனலுமே இன்க்ளூடு நம்ம வந்து ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். உங்களால் எவ்ரிடே வெப்சைட் வந்து ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா Kumaran network dot com இந்த வெப்சைட் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். வெப்சைட்டை ஃபாலோ பண்ண முடியாதவங்க நீங்கள் Telegram சேனலில் இருக்கீங்க அப்படின்னா அங்கே வந்து இந்த ஃபைல்ஸ்லாம் ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாம், ஓகேங்களா? தென் நான் கொடுக்கக்கூடிய இந்த பிஹெச்சில் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கூகுள் மேப் பிஸ்னஸோடைய லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அதை யூஸ் பண்ணி உங்களோட ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் அண்டு உங்களோட ஃபீட்பேக் கொடுத்து கருத்துக்கள் வந்து பதிவு செய்யலாம். Anyway, thank you for வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நண்பா.